அனைவருக்கும் என் பணிவான நமஸ்காரங்கள். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கல்விக்கு கடவுள் ஹயக்ரீவ சுவாமி. இந்த ஹயக்ரீவருடைய கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெகு சில ஆலயங்கள் மட்டுமே அமைஞ்சிருக்கு. செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலம். அது மாதிரியே தான் நம்மளோட சென்னை மாநகரத்திலேயே, சென்னை சிட்டிக்குள்ளேயே மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவில் சென்னை நங்கநல்லூரில் அமைந்துள்ளது. சின்ன காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி வழங்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு இடம்தான் சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய நங்கநல்லூர். இந்த நங்கநல்லூர்ல பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில்ல இருந்து, ஆஞ்சநேயர் கோவில்ல இருந்து இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸ்லயே அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்குன்னு சொல்லி விசேஷமா பூஜைகள் எல்லாம் நடக்குது. குழந்தைங்கள்லாம் பொது தேர்வு எழுதுறதுக்கான நேரம் வந்துருச்சு. 10வது வகுப்பு, 12வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சிறப்பு ஹோமமும் இந்த கோவில்ல இந்த மாசம், அதாவது ஜனவரி மாசம் வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி அன்னைக்கு வெகு விமர்சையா நடக்க இருக்குது. இந்த பதிவை கொஞ்சம் லேட்டா போட்டதுக்கு மன்னிச்சுக்கவும். இந்த பதிவை பாக்குறவங்க முடிஞ்சா இன்னைக்கு ஈவினிங்கே நான் இந்த கோவிலுடைய ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். அட்ரஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களால் காண்டாக்ட் பண்ண முடிஞ்சு உங்கள் குழந்தைங்களுடைய பேர், நட்சத்திரம், கோத்திரம், என்ன வகுப்பு, அதாவது 10வது, 11வது, 12வது, 10th, 11th, 12th படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக விசேஷமாக ஹயக்ரீவர் ஹோமம் இந்த கோவிலில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025. நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாகவும் கொடுக்குறேன். இந்த கோவிலில் நடக்க இருக்குது. முடிஞ்சவங்க வந்து கலந்துக்கோங்க. ஹோமம் வந்து 31ஆம் தேதியும், குழந்தைங்களுக்கான விசேஷ ஹயக்ரீவர் பூஜை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 மற்றும் 2ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு ஒரு பேட்சும், மத்தியானம் 3 மணிக்கு ஒரு பேட்சும் பூஜைகள் வெகு விமர்சையாக நடக்க இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பேர் கொடுத்து இங்கே குழந்தைங்க பேரை சொல்லி சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி குழந்தைங்க பரீட்சையில் நல்லபடியாக தைரியமாக அந்த பரீட்சையை எழுதுறதுக்கான வல்லமையை இந்த ஹயவதன பெருமாளுடைய ஆசீர்வாதத்தோட எழுதணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட. நீங்கள் இந்த கோவில் வந்து சென்னை நங்கநல்லூரில் அமைஞ்சிருக்கு. எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா பழவந்தாங்கல் ரயில்வே நிலையத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அங்கே வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் ஆட்டோவில் வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மெட்ரோவில் வரீங்கன்னா நங்கநல்லூர் ரோடு ஸ்டேஷன்லையும் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் வரலாம். அது இல்லைன்னா மீனம்பாக்கம் மெட்ரோலையும் நீங்கள் இறங்கிட்டு அங்கேருந்தும் நீங்கள் வந்துட்டு இந்த கோவிலுக்கு வரலாம். ரொம்பவே விமர்சையாக குழந்தைங்க 10வது, 11வது, 12வது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக பூஜைகள் வெகு விமர்சையாக நடக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுக்கானது தான் இந்த பதிவு. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யறதன் மூலமாக எல்லா குழந்தைங்களும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த ஹயக்ரீவ பெருமாளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட வரக்கூடிய போர்டு எக்ஸாம் எல்லா குழந்தைங்களும் நல்லபடியாக எழுதி நம்ம குழந்தைங்க எல்லாம் தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கி நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்களோட குழந்தைங்களை இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வர்றதோட மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த கோயிலை பற்றின விவரங்களை சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட குழந்தைங்களுக்குன்னு இல்லாமல் எல்லா குழந்தைங்களுக்கும் அப்படின்னு சொல்லி நாம இதை பகிர்ந்துக்கும் போது எல்லா குழந்தைங்களும் நல்லா படித்து நல்லா வரணும்னு நினச்சி நாம் ப்ரே பண்ணும்போது எல்லா குழந்தைங்களோட நம்ம குழந்தைங்களும் சேர்ந்து நல்ல ஒரு அறிவையும் ஞானத்தையும் சிறந்த ஒழுக்கத்தையும் பெற்று நல்ல ஒரு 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 குழந்தையா வர முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்த கோவிலுடைய முழு விலாசத்தையும் அட்ரஸையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த கோவிலில் நடக்கக்கூடிய ஹயக்ரீவர் ஹோமத்தை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம் 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 31 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு 9:30 மணிக்கு தொடங்கி நடக்க இருக்குது. குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்கனாலும் பெற்றோர்கள் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஹோமத்தில் கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 மற்றும் பிப்ரவரி 2 சனி ஞாயிறு 2 நாளுமே காலையில் 9 மணிக்கு ஒரு பேட்சும் மத்தியானம் மாலை 3 மணிக்கு ஒரு பேட்சுமா 2 நாளுமே ஹயக்ரீவருக்கு ஸ்பெஷல் பூஜைகள் நடக்குது. இதில் பரீட்சை எழுதக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் நேரடியாக வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு ஹயக்ரீவர் கிட்ட வச்சு ஆசீர்வாதம் பண்ணப்பட்ட எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பென், பென்சில் அந்த வஸ்துக்கள் எல்லாம் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் மூலமாக குழந்தைங்க கையிலேயே ஹயக்ரீவர் ஃபோட்டோவோட நேரடியாக கையில் கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்கேஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கான ஹால் டிக்கெட் வந்துருச்சுனாலும் அதையும் கொண்டு வந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சுவாமி கிட்ட வச்சு வாங்கி குழந்தைங்க பேரில் அர்ச்சனையும் பண்ணி கொண்டு போகலாம். ஹயக்ரீவருக்கு மிகவும் பிரதானமானது பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ. தாமரைப்பூவும் துளசியும் வாங்கிக்கிட்டு அது கூட தேங்காய் பழம் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி குழந்தைங்க பேரில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முடியும்னா 54 எண்ணிக்கையில், அப்படி இல்லைன்னா 108 எண்ணிக்கையில் ஏலக்காய் வாங்கி ஏலக்காய் மாலை கோத்தும் கொண்டு வந்து நீங்கள் இங்கே அர்ச்சனை பண்ணும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஏலக்காய் மாலையை சாத்துவாங்க. இது குழந்தைங்களுக்கு படிப்புக்கு ரொம்பவே நல்ல உதவியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹயக்ரீவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த பூஜையில் கலந்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களால் முடியும் போதெல்லாம் இந்த சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோயிலுக்கு முடியும் போதெல்லாம் வந்து குழந்தைங்களை அழைச்சின்னு வந்து சுவாமியை சேவிக்க வைக்கும்போது நல்ல பலன்களை நிச்சயமாக பெறலாம். உங்களுக்கு இந்த கோயிலுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் க்ளீனாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.